இன்றைய பிரார்த்தனை. பரிசுத்த ஆவியின் அருட்காவலில் குழந்தைகளை ஒப்படைக்கும் செபம். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். பரிசுத்த ஆவியே, என்றும் எம்மை விட்டு பிரியாத பாதுகாவலரே, நீர் எமக்குத் தந்த அன்பு செல்வங்களுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். எங்கள் குழந்தைகளை உமது அரவணைப்பிலும் பாதுகாப்பிலும் நாங்கள் ஒப்படைக்கிறோம். இவ்வுலக மாயைகளும் தீமைகளும் எங்களை அச்சுறுத்துகின்றன. தெய்வ பயமின்றி வாழும் எங்கள் குழந்தைகளுக்கு தெய்வ பயத்தையும் ஞானத்தையும் அளித்தருளும். எங்களுக்கு வழிகாட்டியும் துணையுமான பரிசுத்த ஆவியே, எங்கள் குழந்தைகளின் வழிப்பயணத்தில் துணையாக வாரும். அவர்களது சொல், செயல், சிந்தனைகளை ஆசீர்வதியும். அவர்களது நாவுகளுக்கு நல்வார்த்தைகளையும் பரந்துபட்ட ஞான பார்வையையும் அவர்களுக்கு வழங்கியருளும். சாத்தானின் சதியில் விழுந்து விடாமல் இருக்க அவர்களை நன்மையின் பாதையில் வழி நடத்தும். அவர்கள் பெற்றோர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பெருமையை தேடித் தரக்கூடியவர்களாகவும் சமூக பார்வை உடையவர்களாகவும் கல்வி அறிவிலும் பொது அறிவிலும் சிறந்து விளங்கி இந்த உலகின் கலங்கரைச் சுடர்களாக விளங்க உமது அக்னியின் சுடரால் அவர்களை அருட்பொழிவு செய்தருளும். போர்களினாலும் இயற்கை இடர்களினாலும் அவர்களுக்கு எத்துன்பமும் நேராமல் எந்நேரமும் உமது கருணையின் சிறகு கொண்டு அணைத்து பாதுகாத்தருளும். அவர்கள் பாதங்கள் வழிதவறி செல்லாமல் இறைவழியில் செல்ல ஒளியின் தூதுவர்களை அவர்களுக்கு துணையாக அனுப்பும். என்றும் வாழும் பரிசுத்த ஆவியே, எங்கள் குழந்தைகளை என்றும் உமது சாட்சிகளாக மாற்றியருளும். ஆமென். பரிசுத்த ஆவியின் பிரார்த்தனை. சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே கிருபையாயிரும். சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும். பரமண்டலங்களிலே இருக்கிற பிதாவாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. உலகத்தை மீட்டு இரட்சித்த சுதனாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. இஸ்பிரித்து சாந்துவாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. அர்ச்சிஷ்ட தம திருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி.
பிதாவிடமிருந்தும் சுதனிடமிருந்தும் புறப்படுகிறவரான இஸ்பிரீத்து சாந்துவே, எங்கள் இருதயங்களில் எழுந்தருளி வாரும். பிதாவுக்கும் சுதனுக்கும் சரிசமமானவராயிருக்கிற இஸ்பிரீத்து சாந்துவே, எங்கள் இருதயங்களில் எழுந்தருளி வாரும். பிதாவின் வாக்குறுதியாக இருக்கிறவரே, எங்கள் இருதயங்களில் எழுந்தருளி வாரும். மோட்ச பிரகாசத்தின் கதிரே, எங்கள் இருதயங்களில் எழுந்தருளி வாரும். சகல நன்மைகளுக்கும் காரணராயிருக்கிறவரே, எங்கள் இருதயங்களில் எழுந்தருளி வாரும். பரலோக நீரின் சுனையே, எங்கள் இருதயங்களில் எழுந்தருளி வாரும். எரித்துப் பட்சிக்கிற நெருப்பாயிருக்கிறவரே, எங்கள் இருதயங்களில் எழுந்தருளி வாரும். பற்றியெரியும் சிநேகமாயிருக்கிறவரே, எங்கள் இருதயங்களில் எழுந்தருளி வாரும். ஞான அபிஷேகமாயிருக்கிறவரே, எங்கள் இருதயங்களில் எழுந்தருளி வாரும். பரம அன்பினுடையவும் சத்தியத்தினுடையவும் இஸ்பிரீத்து சாந்துவே, எங்கள் இருதயங்களில் எழுந்தருளி வாரும். ஞானத்தினுடையவும் அறிவினுடையவும் இஸ்பிரீத்து சாந்துவே, எங்கள் இருதயங்களில் எழுந்தருளி வாரும். ஆலோசனையினுடையவும் திடத்தினுடையவும் இஸ்பிரீத்து சாந்துவே, எங்கள் இருதயங்களில் எழுந்தருளி வாரும். புத்தியினுடையவும் பக்தியினுடையவும் இஸ்பிரீத்து சாந்துவே, எங்கள் இருதயங்களில் எழுந்தருளி வாரும். தெய்வ பயத்தினுடைய இஸ்பிரீத்து சாந்துவே, எங்கள் இருதயங்களில் எழுந்தருளி வாரும். வரப்பிரசாதத்தினுடையவும் ஜெபத்தினுடையவும் இஸ்பிரீத்து சாந்துவே, எங்கள் இருதயங்களில் எழுந்தருளி வாரும். சமாதானத்தினுடையவும் சாந்தத்தினுடையவும் இஸ்பிரீத்து சாந்துவே, எங்கள் இருதயங்களில் எழுந்தருளி வாரும். அடக்க ஒடுக்கத்தினுடையவும் மாசற்ற தனத்தினுடையவும் இஸ்பிரீத்து சாந்துவே, எங்கள் இருதயங்களில் எழுந்தருளி வாரும். உத்தம ஆறுதலான இஸ்பிரீத்து சாந்துவே, எங்கள் இருதயங்களில் எழுந்தருளி வாரும். எங்களை அர்ச்சிக்கிறவரான இஸ்பிரீத்து சாந்துவே, எங்கள் இருதயங்களில் எழுந்தருளி வாரும். திருச்சபையை ஆளுகிறவரான இஸ்பிரீத்து சாந்துவே, எங்கள் இருதயங்களில் எழுந்தருளி வாரும். உன்னத கடவுளின் கொடையாகிய இஸ்பிரீத்து சாந்துவே, எங்கள் இருதயங்களில் எழுந்தருளி வாரும். பிரபஞ்சத்தை நிரப்புகிறவரான இஸ்பிரீத்து சாந்துவே, எங்கள் இருதயங்களில் எழுந்தருளி வாரும். சர்வேசுரனுடைய பிள்ளைகளின் சுவீகாரமாகிய இஸ்பிரீத்து சாந்துவே, எங்கள் இருதயங்களில் எழுந்தருளி வாரும். பாவத்தின் மட்டில் பயங்கரத்தை இஸ்பிரீத்து சாந்துவே எங்களிடம் மூட்டியருளும். இப்பூவுலகத்தின் முகத்தை இஸ்பிரீத்து சாந்துவே வந்து புதுப்பித்தருளும். எங்களுடைய ஆத்துமங்களிலே இஸ்பிரீத்து சாந்துவே உம்முடைய ஒளியை பொழிந்தருளும். எங்களுடைய இருதயங்களிலே இஸ்பிரீத்து சாந்துவே உம்முடைய நெறியை பதிப்பித்தருளும்.
உம்முடைய வரப்பிரசாத பொக்கிஷங்களை இஸ்பிரீத்து சாந்துவே எங்களுக்கு திறந்தருளும். நன்றாக ஜெபிப்பதற்கு இஸ்பிரீத்து சாந்துவே எங்களுக்கு படிப்பித்தருளும். உம்முடைய பரலோக ஏவுதல்களினால் இஸ்பிரீத்து சாந்துவே எங்களை ஒளிர்வித்தருளும். இரட்சணியத்தின் பாதையிலே இஸ்பிரீத்து சாந்துவே எங்களை நடத்தி அருளும். அவசியமாயிருக்கிற ஒரே ஞானத்தை இஸ்பிரீத்து சாந்துவே எங்களுக்குத் தந்தருளும். நன்மை செய்யும் பயிற்சியிலே இஸ்பிரீத்து சாந்துவே எங்களை தூண்டியருளும். எல்லா புண்ணியங்களின் பேறுபலன்களையும் இஸ்பிரீத்து சாந்துவே எங்களுக்கு தந்தருளும். நீதியிலே நிலைத்து நீடித்திருக்கும்படி பரிசுத்த ஆவியே எங்களுக்கு உதவியருளும். எங்களுடைய நித்திய வெகுமானமாக இஸ்பிரீத்து சாந்துவே நீரே இருப்பீராக. உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசுரனுடைய செம்மறியே, உம்முடைய இஸ்பிரீத்து சாந்துவை எங்களிடம் அனுப்பியருளும். உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசுரனுடைய செம்மறியே, இஸ்பிரீத்து சாந்துவின் வரங்களை எங்கள் ஆத்துமத்தில் பொழிந்தருளும். உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசுரனுடைய செம்மறியே, ஞானத்தினுடையவும் பக்தியினுடையவும் இஸ்பிரீத்து சாந்துவை எங்களுக்கு தந்தருளும். இஸ்பிரீத்து சாந்துவே, தேவரீர் எழுந்தருளி வாரும். உம்முடைய விசுவாசிகளுடைய இருதயங்களை நிரப்பும். அவைகளில் உம்முடைய சிநேக அக்கினியை மூட்டியருளும். ஜெபிப்போமாக. இரக்கமுள்ள பிதாவே, உம்முடைய தெய்வீக இஸ்பிரீத்துவானவர் எங்களை பிரகாசப்படுத்தி பற்றி எரியச் செய்து பரிசுத்தப்படுத்தும்படி எங்களுக்கு அருள்வீராக. இதனால் அவருடைய மோட்ச பனிப்பொழிதலினால் எங்களை ஊடுருவி நாங்கள் நற்கிரியைகளில் வளமுடையவர்களாகச் செய்தருளும். உம்மோடும் தூய ஆவியோடும் ராஜ்ஜியம் செய்கின்ற எங்கள் ஆண்டவராகிய சேசு கிறிஸ்துவின் பெயரால் உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.